ஓம் சாந்தி. உலகத்தில் பலவிதமான கொடுமைகள் காம விகாரத்தினால் ஏற்படுது. பெண்கள் மிகவும் கஷ்டப்படுறாங்க. தூய்மையாக இருக்க முடியாமல், தூய்மையாக இருப்பதற்கு பல விதமான தடைகள். அவங்க நடந்து போகும்போது வீட்லேயும் கூட, தெருவில், எந்த இடத்துல போனாலும் காமத்தினால ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டத்துக்கு பாபாவின் குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படுது. அதில் காமத்தினால் ஏற்படக்கூடிய தூய்மையை இழக்க வைக்கக்கூடிய கொடுமைகள் நிறையாவே நடந்திருக்கு, நடந்துக்கிட்டே இருக்குது. அவர்களுக்கு இப்பொழுது சக்தி கொடுப்போம். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் தூய்மையை கைவிட வேண்டாம் என்ற உறுதித்தன்மை, அந்த எண்ணத்தை கொடுப்போம். ஆத்மாக்களே, கவலை வேண்டாம். பரமாத்மா நமது தந்தை நம்முடனே இருக்கிறார். எந்தவித கவலையும் வேண்டாம். அவர் நம்மளுடைய உழைப்புக்கு நிச்சயம் நல்ல பதிலை சொல்வார். அனைத்தும் கூடிய சீக்கிரம் சரியாகிவிடும். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் நம்மளுடைய புத்தி காமத்திற்கு அடிமை ஆகாது. நாம் பாபாவினுடைய குழந்தைகள். சாதாரண பாபா இல்லை, அப்பா சிவனே அப்பாவாக வந்திருக்காரு. அவருடைய குழந்தைகள். தைரியத்தோட உச்சக்கட்டமே நாமளாக இருக்கணும். என்ன வேணாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம், கவலைப்பட வேண்டாம். சகோதர சகோதரியே, ஆத்மாக்களே, சிவ பரமாத்மா நமக்கு சக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர் சரி செய்து விடுவார். மனதில் கவலையோ, கில்ட் ஃபீலிங்கோ, கஷ்டமோ, பயமோ இருக்கவே வேண்டாம். முயற்சியை மட்டும் செஞ்சுட்டே போங்க, எல்லாமே தன்னால் சரியாயிடும். எதுவுமே சரியானதுக்கப்புறம் முயற்சி பண்ணலாம்னு நினைக்க வேண்டாம்.
இப்பொழுது பரமாத்மா சக்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. முயற்சி பண்ண பண்ண தானாக சரியாயிடும். கண்டிப்பாக சரியாகியே தீரணும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதி. எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்தே தீரணும். பிரச்சனையை போட்டு குழப்ப வேண்டாம். மனசையும் புத்தியையும் தைரியமாக வச்சுக்கணும். அனைத்து ஆத்மாக்களும் பரமாத்மா கிட்டேருந்து சிவனை தேடி தேடி அலைஞ்சோம். அவர்கிட்ட இருந்த சக்தி கிடைக்கிது. கெட்ட வைப்ரேஷன் எல்லாமே மாறி நல்ல வைப்ரேஷன் உங்களை சுற்றி இருக்குது. இப்போது சந்தோஷமான வைப்ரேஷன், பாப் தாதாவினுடைய வைப்ரேஷன், மம்மாவினுடைய வைப்ரேஷன், லக்ஷ்மி நாராயணன், முதல் லக்ஷ்மி நாராயணனுடைய வைப்ரேஷன்ஸ், அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய ஸ்நேகம், சிவபாபாவினுடைய வைப்ரேஷன், அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய நல்லெண்ணம் உங்களை சுற்றி இருக்குது. உங்களை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. ஆத்ம உணர்விலேயே இருங்க.